Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான அவல் லட்டு தாங்க. ரொம்ப சிம்பிளாகவும் சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் அளவுக்கு வெள்ளை அவல் எடுத்திருக்கேங்க. இப்போ அது கூடவே அரை கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை இருக்கு இல்லைங்களா, அதையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வாணலில் அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேங்க. தண்ணி கொதிக்கணும் அப்படின்ட்டு இல்லைங்க. இப்போ அதே கப்லேயே முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேங்க. நான் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா வெல்லம் கூட எடுத்துக்கலாம், இல்லைன்னா வெள்ளை சர்க்கரை கூட எடுத்துக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேங்க. நல்லா கொதிக்கணும் அப்படின்ட்டு இல்லைங்க, சர்க்கரை நல்லா கரைஞ்சாவே போதும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ சர்க்கரை எல்லாம் கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க அவல் பொடியையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுறலாம். தண்ணி மாதிரி இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாங்க. நம்ம நல்லா சூடு பண்ண பண்ண அவல் நல்லா தண்ணியெல்லாம் இழுத்து நல்லா கெட்டியாக வந்துடும் பாருங்கள். நம்ம சொல்கிற மெஷர்மெண்ட்லேயே நீங்கள் கரெக்டாக செஞ்சு பாருங்கள், ரொம்பவும் சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், போக போக தண்ணியெல்லாம் இழுத்துட்டு நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கெட்டியாக நல்லா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நமக்கு நல்லா நமக்கு அவல்லாம் நல்லா தயாராகி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு வறுத்த முந்திரி நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. முந்திரியை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கை சூடு பொறுக்கிறப்பவே சின்ன சின்னதாக இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நம்ம எல்லா அவலையும் நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவும் சிம்பிளாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. குழந்தைங்க ஏதாவது வீட்டில் ஸ்நாக்ஸ் ஏதாவது வேணும்னு கேட்டாங்கன்னா சட்டுன்னு இந்த ஸ்நாக்ஸை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கூடங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.